வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்றைக்கி வந்துட்டு தூத்துக்குடி ஸ்டைலில் வந்துட்டு சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி ச வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கன் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மக்களே. ஞாயிற்றுக்கிழமை எப்போயுமே சிக்கன் தான், மற்ற நாள் தான் மீன். மீன் இருக்குதான் மக்களே, வீட்டில் இருக்க தான் செய்யுது. பாலை மீன் இருக்குது, இருந்தாலுமே வந்துட்டு பாலை மீனை வந்துட்டு நாளைக்கு வச்சுக்கிறேன். இன்றைக்கி சிக்கன் வைக்கிறேன். இதாக இருக்குது பாருங்கள் மக்களே, சிக்கன் இரநூறுபாய்க்கு எடுத்துருக்கு. வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
மக்களே, ஃபஸ்ட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்துட்டு அரைச்சிக்கிறேன். இஞ்சி ஒரு பூண்டு எடுத்துருக்கிறேன். அம்மிலே அரைச்சிக்கிறோம் மக்களே, ஏன்னா அம்மியில் அரைச்சா ஹெல்த்து கூட நமக்கு ரொம்ப நல்லது. தொலியை உரிச்சுமே அரைக்கலாம். நான் வந்துட்டு எப்பயுமே தொலியை உரிக்க மாட்டேன், அது வந்துட்டு நமக்கு ரொம்ப நல்லது. ஆனால் தொலியை உரிச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது மக்களே. பூடுன்னு வச்சாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். உரிக்க டைம் இருக்கிறவங்க உரிச்சு வைங்க. ஏன்னா நான் கடைக்கரைக்கு போயிட்டு வந்தேன், கொஞ்சம் லேட்டாகிட்டு கடை கடன் வேறு வைக்கணும். இஞ்சி பூடை வந்துட்டு ரொம்ப மையெல்லாம் அரைக்க வேணாம், ஒரு கொஞ்சம் குறை குறைப்பாக இஞ்சி நல்லா அரைப்பட்டுறணும். பூடு வந்துட்டு கொஞ்சம் அந்த லைட் லைட்டாக தோல் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா வலிச்சு எடுத்துக்கிற மாதிரி. அப்புறம் வந்துட்டு தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம் தட்டிக்கிறேன். எப்பயுமே சின்ன வெங்காயம் வந்துட்டு தட்டி தான் குழம்பே வைப்போம். சின்ன வெங்காயம் இல்லாட்டாலும் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை கூட தட்டிக்கிற வேண்டியதுதான். ஒரு அரை வெங்காயத்தை தட்டினாலே போதும். அவ்வளோதான் மக்களே, இந்த அளவு தட்டினா போதும். நீங்கள் உரல் வச்சுருந்தீங்கன்னா உரல் வச்சு தட்டிக்கோங்க. நான் வலிச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டும் அரைச்சாச்சு மக்களே. அந்த வெங்காயத்தையெல்லாம் வந்துட்டு நான் வெட்டலை, வெங்காயம் தக்காளி வந்துட்டு வெட்டி தான் வச்சுருக்கேன், தட்டலை. அது அம்மியில் வச்சு அப்படியே முழுசாக போட்டு வதக்க தான் போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் மக்களே.
ஏன் காமிச்ச அவளத்தையும்
அம்மியில் அரைச்சி நம்ம பாரம்பரிய முறைப்படி குழம்பு வைக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
காமிக்காம ஏமா அதுக ஊத்திட்டு எதுக்கு போகுதுங்க வீட்டுக்குள்ள அந்த மண்ணெண்ணைய?
நான் முன்னாடி வந்துட்டு ஃபுல்லாகவே அடுப்பு யூஸ் பண்ண மாட்டேன், ஃபுல்லாக கேஸ் தான் யூஸ் பண்ணுறது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நான் அடுப்பு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
பழக்கம் விளையாடாத வச்சுக்கிறணும். வீட்டுல வந்து பொருள் எடுக்கிற அளவுக்கு வச்சுக்கிற கூடாது ரித்தி.
நான் சின்ன வயசுலேருந்து நான் கல்யாணம் முடிச்சு வர்ற வரை எங்கள் வீட்டில் அடுப்பு தான் மக்களே, கேஸுங்கிறதே கிடையாது.
அன்னைக்கு அந்த புள்ள அவளத்தையும் அப்படிதான் அள்ளிட்டு போச்சு. நிவேதா புள்ள பாட்டில் எடுத்துட்டு போச்சுல.
நான் கல்யாணம் முடிச்சு வந்து வந்ததுக்கப்புறம் கேஸ் வாங்கிட்டாங்க.
இல்லாதப்ப எடுத்து.
எண்ணெய் ஊற்றிக்கிற மக்களே, சட்டியை வச்சு சட்டி நல்லா சூடாயிட்டு கடுகு போட மாட்டேன் மக்களே. எங்கள் ஒரு தடவை வந்துட்டு எங்கள் சித்தப்பா சொன்னாங்க, கடுகு போட்டால் ஒரு மாதிரி கடுத்த மணிக்கு ஆயிரும் அப்படின்ட்டு. அதுலேருந்து கடுகே போட மாட்டேன்னா கறி மசாலா எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தட்டி வச்ச வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு போட்டு நல்லா வதக்கணும். இதான் மக்களே தாளிப்பே இதான். அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் தாளிச்சுலாம் கொட்ட வேணாம். நம்ம குழம்ப வந்துட்டு அப்படியே கூட்டி வைப்போம் பார்த்தீங்களா, கறி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கூட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்துட்டு தாளித்து ஊற்றணும். வதக்கும் போது இந்த மாதிரியே தாளிச்சிட வேண்டியதான். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நல்லா வெடிச்சிட்டு மக்களே வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும் மக்களே. நல்லா வதங்கினா டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, அது கூட உண்மைதான். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா நல்லா வதங்கும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா, தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வரும். அதனால் கொஞ்சம் நல்லா வந்துட்டு வதங்கி வந்துட்டு நான் தக்காளியை போட்டுக்கிறேன். மழை டைம் வேறு வரப்போகுது மக்களே, கொஞ்சம் கஷ்டம்தான். விறகுலாம் பறக்கி வைக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு நம்ம அம்மியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு போட்டுக்கிறேன். நல்லா அது இஞ்சி பூண்டு போட்ட உடனே தான் அந்த எதுக்குனாலுமே அந்த ஒரு ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்கும். நான்வெஜ்னாலே இஞ்சி பூண்டு தான் மெயினு.
நல்லா வதங்கட்டும் மக்களே. நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசம் வந்துட்டு நல்லா போகணும், அந்த அளவுக்கு நல்லா சுருள வதங்கணும். இது வந்துட்டு சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். இது வந்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா. இது வந்துட்டு ஒன்றரை, அந்த குட்டி கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒன்றரை கரண்டி. குழம்பு கரண்டிலேயே சின்ன கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஒன்றரை கரண்டி நான் போட்டிருக்கேன். நல்லா மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கனை போட்டுக்கிறேன் மக்களே. கொஞ்சமாக மட்டும் பொரிக்கிறதுக்கு எடுத்தேன், தம்பிக்காக மட்டும் பொரிக்கிறதுக்கு எடுத்தேன். அந்த மசாலாவும் கறியும் அப்படியே நல்லா சேர்ந்து வரணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு பெரிய அளவுலலாம் சமையல் தெரியாது மக்களே, ஓரளவுக்கு தான் எனக்கு தெரியும், பர்ஃபெக்டாலாம் தெரியாது. கொஞ்சம் சிக்கன் நல்லா வேகட்டும். ஒரு நல்லா கால் மணி நேரம் வேகணும் மக்களே, நல்லா கால் மணி நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு அஞ்சு பத்து நிமிஷம் வெந்தாலே கரெக்டாக சூப்பராக ஆயிரும். ஏன்னா சிக்கனை வந்துட்டு சின்ன சின்னதாக தான் நான் வெட்டியிருக்கேன். மூடி வைக்கலாம் மக்களே. கால் மணி நேரம் அப்படியே கிடக்கட்டும். எடுத்து ஒரு ரெண்டு டைம் மட்டும் கிண்டி லைட்டாக கிண்டி விட்டால் போதும், அடி பிடிக்காம மட்டும் இருக்க வேண்டியதுதான். அதுக்குள்ளேயும் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். மூணே மூணு முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். தேங்காய் தேங்காவை நல்லா கழுவி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கசகசா மக்களே, கண்டிப்பாக கசகசா வந்துட்டு போடணும். அது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது தான் கசகசா.
அரைச்சிட்டு வந்துட்டேன் மக்களே. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு, ஃபுல்லாகவே வெந்துட்டு மக்களே. கறி கரெக்டான ஸ்டேஜு, சூப்பராக வெந்துட்டு தேங்காய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே இற இறக்கிற வேண்டியதான். இப்படியே கூட இறக்கி வச்சு கிரேவியாக கூட வெறுஞ்சோறு சப்பாத்திலாம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு குழம்பாவே வச்சுட்டேன், நைட்டுக்கும் வேணும் அப்படின்ட்டு. தேங்காவை ரொம்பலாம் தேங்காய் ஊற்ற வேணாம் மக்களே, கொஞ்சமாக ஊற்றினா போதும். தேங்காய், முந்திரி, கசகசா, வெங்காயம் போடுறதுனா போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்துட்டு முன்னாடியே தட்டியும் போட்டுட்டேன், நிறையா வதக்கியும் போட்டேன் பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு நான் வெங்காயம் போடலை. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க, எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு. இன்னும் எக்ஸ்ட்ரா குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் மசாலா கொஞ்சம் அந்த மாதிரி போட்டுக்கலாம், தேங்காய் கொஞ்சம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்துட்டு மூடி வச்சுக்கிறேன். நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு மக்களே. அப்புறம் வந்துட்டு மல்லி இலையை போட்டுட்டு கிண்டி விட்டு இறக்கிற வேண்டியதான். குழம்பு வந்துட்டு இறக்கி வச்ச உடனே கட்டி ஆகும் மக்களே. ஏன்னா முந்திரி கசகசா சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, கசகசா வந்துட்டு நல்லா கட்டி தன்மை கொடுக்கும். இறக்கிக்கிற மக்களே. அப்புறம் பொறுக்கஞ்சட்டியை வச்சுக்கிறேன். எதுக்குன்னா சிக்கன் பொரிக்க போகிறேன், அதனால தான். தாளிக்க வேணாம் மக்களே, நான் முன்னாடியே தாளிச்சிட்டேன் குழம்பு. அதான் கூட்டி வைக்கிற குழம்புக்கு தான் நம்ம வந்துட்டு தாளிக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தாளிக்க வேணாம். சிக்கன் ஆல்ரெடி முன்னாடியே வரைய வச்சுட்டேன். இது சிக்கன் மசாலா, இதில் வந்துட்டு என்னென்ன பொடி போட்டிருக்கேன்னா சிக்கன் மசாலா போட்டிருக்கேன், அப்புறம் கொஞ்சம் வத்தத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டிருக்கேன், அப்புறம் கடலை கடலை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, உப்பு, அவ்வளோதான் மக்களே. உப்பு வந்துட்டு சிக்கன் மசாலா இருக்கும், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிற வேண்டியதான். நான் இவ்வளோ தான் பொரிக்கிறேன் தம்பிக்காக மட்டும். ஏன்னா நம்ம கடலை மாவு அரிசி மாவு ரெண்டும் போடுறதுனால டக்குன்னு கீழேலாம் பிடிக்காது. நான் இந்த சட்டி வந்துட்டு மீன் பொரிக்க கறி பொரிக்கிறதுக்காக அந்த த சட்டியை நான் வச்சுருக்கேன் தனியாகவே.
மீன் பொரிக்கிறதுக்குனே ஒரு சட்டி எங்கள் சைடு எல்லாருமே பழகிடுவாங்க. அந்த சட்டியில் தான் மீன் கரெக்டாக வரும், உடையாமல் பிய்யாமல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இந்த சட்டியில் வந்துட்டு உடையாமல் வரும் மக்களே. பார்த்தீங்களா, சூப்பராக நல்லா வெந்து வந்துருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. ஆல் டைம் ஃபேவரேட் எல்லாருக்குமே இது. ஒன்றே ஒன்று மட்டும் கீழே விழுந்துட்டு மக்களே. சரி பரவாயில்ல, போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டாச்சு.
பார்த்தீங்களா, சூப்பரான சிக்கன் குழம்பு, சப்பாத்தி, இட்லி, ரைஸு எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும் மக்களே. அப்புறம் ஆல் டைம் ஃபேவரட் எல்லாருக்குமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இதான் மக்களே இன்றைக்கி சண்டே நம்ம வீட்டில் சமையல். மக்களே, நான் வந்துட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டேன். சிக்கன் கொஞ்சம் பொரிச்சிருப்பேன், நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வந்துட்டு என்ன சமையல் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இப்படி மீன் வீடியோ, மீன் சமையல் வீடியோ வேணால் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே. சரியான வெயில், சரியான வெக்க, அதான் அப்படி வேர்த்து ஊற்றுது. பாய் மக்களே.